வணக்கம், I am Doctor Gandhi, GKNM Integrated Outpatient Centre, Coimbatore. இன்றைக்கி இந்த ஷோல்டர் பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன் அப்படின்னா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கோம், அப்படியே நகர்த்தாமல் வச்சுருக்கோம், கழுத்து அப்படியே நகராமல் இருக்கும். அப்போ இந்த ஷோல்டர் பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம்னா, யோகாவில் ஒரு மூமெண்ட் எக்ஸசைஸ் இப்படி வச்சுக்கணும். குதிரை ஓட்டுறாங்கல்ல, இப்படி குதிரை ஓட்டுற மாதிரி இப்படி வச்சுட்டு பாருங்க, லாக் பண்ணிக்கிறேன் பாருங்க, கரெக்டாக ஒரு ரெண்டே சேர்த்திக்கிறேன், இப்படி வச்சுக்கணும். இது ஒரு முத்திரை, நல்லா என்ஹான்ஸ் ஆகிற முத்திரை. இப்படி வச்சுட்டு ப்ரீத் இன் பண்ணிக்கணும், ப்ரீத் அவுட். எப்படி கரெக்டாக வரும், நல்லா கடவாய் கட்டிக்கணும். ஆப்ரேஷன் பண்ணவங்க ஸ்லோவாக பண்ணணும். கடவாய் நல்லா கட்டிக்கணும், புரியுதா? ஸ்லோவாகவே ரொம்ப நேரம் பண்ணலாம்னு ஓப்பன் ஆயிரும். ஒரு 10-15 தடவை பண்ணிங்கன்னா கழுத்து வலி, shoulder pain, AC join relaxed ஆயிடுது தலையில். ஓகே, ரெகுலராக பண்ணுங்கள். நன்றி.